பத்தொன்பது நூற்று ஐம்பத்து ஐந்து காலத்தில் கலசப்பாக்கம் கிராமத்தில் இவர் காக்கும் கரைப்பிள்ளையார் கோயில் அல்லது ஒரு இடிந்த மசூதியில் இருப்பார். இந்த ரெண்டு இடத்தில் இல்லாவிட்டால் அவரை நிச்சயம் திரௌபதி அம்மன் கோவில் அருகே ஒரு மரநிழலில் பார்க்கலாம். அவர் கந்தல் உடுத்திய பைத்தியம் போன்று உலவி வந்திருக்கிறார். அவரை அங்குள்ளவர்கள் கேலி செய்தபோதும் எதிர்ப்போ மறுப்போ கூறாமல் அமைதியாக அங்கிருந்து சென்று விடுவார். மேலிருந்து முழங்காலுக்கு கீழே வரையிலும் கம்பளி போன்ற சட்டையை போட்டிருப்பார். அதை கழற்ற மாட்டார். அது கிழிந்து நைந்து விட்டால் யாராவது வேறு சட்டை போட்டால் அந்த கிழிந்த சட்டை மேலேயே போட்டுக்கொள்வார். ஒரு விசித்திர நிகழ்ச்சி மூலமாக கலசப்பாக்கம் கிராம மக்கள் அவரை மகாசித்த புருஷர் என்று கண்டுகொண்டார்கள். கலசபாக்கம் கிராமத்தில் ஓடுகின்ற செய்யாறு என்ற ஆற்றின் மணல் மேல் வாரக்கணக்கில் எழுந்திருக்காமல் அமர்ந்திருப்பார். சுட்டெரிக்கும் வெயிலானாலும் அந்தச் சுடும் மணலில் சந்தோஷமாக முழு நிலவொளியில் அமர்ந்திருப்பதைப் போன்று உட்கார்ந்திருப்பார். ஒரு சமயம் கனமழை பெய்ததால் திடீரென்று வெள்ளம் வந்தது. ஆற்றில் அமர்ந்திருந்த பைத்தியக்கார சுவாமிகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்படுவார் என்றே நினைத்தார்கள். வெள்ளம் குறைந்த பின்பு கிராமத்தார் பலர் சுவாமிகள் அமர்ந்திருந்த இடத்தில் பார்த்தபொழுது சுவாமியின் உடல் எல்லாம் மணலால் மூடப்பட்டு தலை மட்டும் மேலே தென்பட்டது. சுவாமிகளே தன் மேலுள்ள மணலை தானே அப்புறப்படுத்திய பிறகு மௌனமாக எழுந்து சென்று விட்டார். அவ்வளவு வெள்ளத்தில் மூழ்கியும் அவர் ஒன்றுமே நடக்காததைப் போல் இருப்பதை கண்களால் கண்ட ஊர் மக்கள் அவர் சாதாரணமானவர் இல்லை என்றும் மகா சித்த புருஷர் என்றும் தெரிந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியின் மூலம் சுவாமிகளின் மகிமை பரவ ஆரம்பித்தது. இந்நிகழ்ச்சி மூலமாகவே சுவாமியை ஆற்று சுவாமிகள் என்று அழைத்தனர். அதன் பிறகு ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்கும் சுடுகாட்டுக்கு அருகில் சுவாமிகளுக்காக ஊர் மக்களே ஒரு பந்தல் போட்டுக் கொடுத்தார்கள். சுமார் மூன்று வருட காலங்கள் சுவாமிகள் அங்கு தங்கியிருந்தார்கள்.